Welcome to Prabha's kitchen and S M studio. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உளு உளுத்தங்கொழுக்கட்டை. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமைங்கிறனால லாஸ்ட் வீடியோவில் வெள்ளை kozhukattai பார்த்தோம். இப்போ உளுத்தங்கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். உளுந்து வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயம், உளுந்து. பச்சை மிளகா போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது உளுந்து, அடுத்தது பெருங்காய பொடி. அதில் போட்டு நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கிறோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணியும் விடக்கூடாது. தண்ணி விடாமல் பெருங்காய பொடி இப்போது ஆட் பண்ணிட்டுருக்கேன். இப்போது அடுத்தது வந்து க்ரன்ச்சியாக அரைக்கணும், கொர கொரன்னு அரைக்கணும். லேசாக அரைச்சா போதும். அந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். ஒரு முழுசு முழு பருப்பு, பாதி பருப்பு, கொஞ்சம் நைஸாக அரைஞ்சது அந்த மாதிரி இதுவாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து இது வந்து பூர்ணம் வந்து உதிரு உதிராக வரும். உதிரு உதிராக வரணுன்னா நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். அது மாதிரி ஒரு பிளேட்டில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிட்டு அதை ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். தட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம அந்த அரைச்ச விழுதை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக மெல்லிசாக, நல்ல க ரொம்ப குண்டாக இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் வேகாது. அதனால் நல்லா எவ்வளோ ஃப்ளாட்டாக பெரிய தட்டாக இது பண்ண முடியுமோ அதை வந்து ஃப்ளாட்டாக தட்டிக்கணும். ஃப்ளாட்டாக தட்டின்ட்டு இட்லி வேக வைக்கிற மாதிரி அடியில் ஒரு கப்பில் தண்ணி வச்சு இலுப்பச்சட்டியில் வச்சு இதை மாதிரி வச்சு இதை மூடி மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இதை வேக விடணும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை மா ஹையில் வச்சுக்கலாம். நல்லா வெ இப்போ வெந்தாச்சு. இப்போ வெந்தாச்சுனாக்கா இப்போ இதை எடுத்து பார்த்தோன்னா ஒரு குச்சியாலேயோ இல்லை ஒரு கத்தியாலேயோ நம்ம வந்து க விட்டு பார்த்தோம்னாக்கா அதில் இந்த உளுந்து வந்து ஒட்டின்னு வரக்கூடாது. ஒட்டின்னு வராமல் இருந்ததுனாக்கா நல்லா வெந்துடுத்து அப்படின்னு அர்த்தம். இது பாருங்க, அந்த க ஸ்பூனில் எதுவுமே இல்லை இப்போது. அதனால் அதை எடுத்தாச்சு. அதை கேக் மாதிரி இந்த மா இந்த மாதிரி லேசாக வெட்டின்ட்டு அடியில் ஒரு தோசை திருப்பியால் அப்படி நம்பினோன்னாக்கா ஈஸியாக படல் படலாக வெந்துடும். அடியில் வந்து எண்ணெய் தடவி இருக்கிறதுனால அடியில் ஒட்டாமல் ஈஸியாக நம்மளால் அதை எடுக்க முடியும், ரிமூவ் பண்ண முடியும். ரிமூவ் பண்ணி நல்லா ஆற விடணும். இதை வந்து நல்லா ஆறினா தான் நல்லா ஒதுக்க வரும். சூட்டோட உதுத்தேல்னாக்கா நல்லா கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக வந்துடும். அதனால நல்லா ஆறட்டும். ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லாவே ஆறலாம். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் நல்லா உதுத்து வச்சுக்கணும். உதுத்து வச்சுனதுக்கப்புறம் இலுப்பச்சட்டியில் தேங்காய் எண்ணெய், தே கொழக்கட்டைனாலே எப்போதுமே தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் விடணும், வேறு எண்ணெய் வேண்டாம். கடுகு மாத்திரம் தாளிச்சுன்னா போதும். கடுகு, பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை இது தாளித்து அது மேலே நல்லா கொட்டிண்டு நல்லா கையால் நல்லா உதுத்து விடணும். க அப்படி கையால் உங்களால் உதுக்கிறதுக்கு உதுக்க முடியல அப்படின்னா தாளித்து கொட்டுறதுக்கு முன்னாடி அந்த நன்னா ஆறினதுக்கு அப்புறம் லேசாக மிக்சியில், குட்டி மிக்சியில் போட்டு இன்ச்சில் வச்சு லேசாக ஒரு க்ரன்ச்சியாக இந்த பருப்பு சிலிக்கெலாம் நம்ம அரைச்சி காமிச்சிருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வீடியோவில் பருப்பு சிலி வீடியோவில் நான் அரைச்சி காமிச்சிருக்கேன். அதே மாதிரி க்ரன்ச்சியாக லேசாக ஒரு இன்ச்சு, ஒரு செகண்ட் இல்லை ரெண்டு செகண்ட் தான் அரைக்கலாம். அந்த மாதிரி அரைச்சின்றதுக்கப்புறம் கையால் திருப்பி நல்லா உதுத்தோன்னா ஈஸியாக உதுக்க வரும். நன்னா வெந்துடுத்து நல்லா தண்ணி விடாமல் அரைச்சிருந்தோன்னா கையால் உதுத்தாலே இந்த மாதிரி உதிர்ந்துடும். இப்போ இது தாளித்து கொட்டியாச்சு. தாளித்து கொட்டினதுக்கப்புறம் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து நல்லா கையால் உதுத்து விட்டுட்டோம்னாக்க இப்போ வந்து உளுத்தம் பூர்ணம் ரெடி ஆகிடுது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காய் கொழுக்கட்டைக்கு ஏற்கனவே வந்து மாவு ப கிளறி வச்சுருக்கோம். அதே மாவு தான் இதுக்கும். அந்த மாவில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த உளுத்தம் பூர்ணத்துக்கு மாத்திரம் நம்ம இதில் உப்பு போட்டிருப்போம். இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மாவை நல்லா திரட்டிண்டு தேங்காய் கொழுக்கட்டையை விட உளுத்தங்கொழுக்கட்டைக்கு துளி பெரிய உருண்டையாக உருட்டிக்கணும். இப்போ வந்து பூர்ணம் ரெடி ஆகிடுது, நீங்களே பார்க்கலாம். அந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு இதில் நான் சொப்பு பண்ணி காமிச்சிருக்கேன். சொப்பு பண்ண தெரியாதவா இதே மாதிரி கையில் எண்ணெயை தொட்டுண்டு ஃபஸ்ட்டு ஆள்காட்டி விரலால் லேசாக ஒரு ஒரு அமுக்க அமுக்கிண்டு ரெண்டு மூணு பக்கமும் அது மாதிரி அமுக்கின்றதுக்கப்புறம் கெட்ட விரலை உள்ளே வச்சு நாலு பக்கமும் சுற்றி வந்தேன்னா இதை மாதிரி சொப்பு மாதிரி ஈஸியாக வந்துடும். இது உள்ள பூர்ணத்தை வச்சு இதை மாதிரி மூடி எல்லா கொழக்கட்டையும் இதே மாதிரி த தயார் பண்ணி எடுத்து வச்சுண்டு நம்ம வந்து தேங்காய் kozhukattai எப்படி வேக வச்சு எடுத்தோமோ அதே மாதிரியே உளுத்தங்கொழுக்கட்டையும் வேக வச்சு எடுத்துனாக்க உளுத்தங்கொழுக்கட்டை ரெடி ஆகிடுத்து. இதை வந்து உளுத்தங்கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், கார கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், உப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். இதுக்கு பேர் வந்து நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதை இந்த கொழுக்கட்டையை வந்து எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு நிறையா kozhukattai நான் வந்து சொப்பு எப்படி பண்ணணும், புதுசாக கற்றுக்கிறவா, நியூ யங்ஸ்டர்ஸ் எப்படி கற்றுக்கணும், எப்படி சொப்பு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் இதில் டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். இது ஏற்கனவே நான் லாஸ்ட் வீடியோ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் லாஸ்ட் ஆகஸ்ட் மாதம் அடி மாதத்தில் வந்து நான் kozhukattai எப்படி பண்ணலாங்கிற வீடியோ காமிச்சிருக்கேன் ஏற்கனவே. ஆனால் அந்த வீடியோ வந்து கிளிப்பு சரியாக இல்லை. அப்போ நான் வந்து நான் பிகினர்ஸ், வீடியோ எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் பிகினர்ஸ், அதனால் எனக்கு வந்து அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியலை. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் ட்ரெயின் ஆகிருக்கேன்னு அர்த்தம். இப்போ வந்து நான் எப்படிலாம் சொப்பு பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த சொப்பு வந்து நடுவில் கிழிஞ்சதுன்னா கூட ச அதை எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன். அது மாதிரி சொப்பில் உள்ளுக்குள்ளே வந்து பூர்ணம் வைக்கும்போது அந்த சொப்பு ஃபுல்லாக பூர்ணம் வச்சுட்டு மேலே நம்ம ஜாயின் பண்ணோன்னாக்க அது வந்து ஒட்டிக்காது. அதனால அந்த எவ்வளோ சொப்பு எவ்வளோ பெருசு இருக்கோ அதில் வந்து பாதி அளவுக்கு பூர்ணம் ஃபில் பண்ணால் போதும். அப்போ தான் மேலே வந்து ஒட்டினாக்கா ஒட்டுறதுக்கு ஈஸியாக அது ஒட்டுறதுக்கு வரும். அதுமாரி பூர்ணத்தை வந்து கையால் எடுத்து போட்டுட்டு கையாலேயே நம்ம இது kozhukattai சொப்பு மூடினோன்னாக்கா அது மூடிக்காது. அதனால் உளுத்தம் பூர்ணத்தை எப்போதுமே ஸ்பூனால் பாதி ஃபில் பண்ணுங்க போகிறோம். பாதி ஃபில் பண்ண தான் மேலே வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும். டைம் இருந்ததுன்னா மேலே அந்த கவர் பண்ணும்போது எனக்கு கை கையால் வேறு டிசைன் தான் நம்ம அதை வந்து இது பண்ண தெரியும், இது பண்ண க்ளோஸ் பண்ண முடியும். அதனால் இதில் நான் டீட்டெயிலாக எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் இதில் பார்த்து கற்றுக்கணும் அப்படிங்கிறவா திரும்ப திரும்ப இந்த வீடியோவை பார்த்து இதை எப்படிலாம் கற்றுக்கணுமோ, kozhukattai எப்படி maavu கிளறணும், எப்படி பூர்ணம் ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி சொப்பு பண்ணணும், எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி மூடணும் அப்படிங்கிறத இதில் டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். இதே மாதிரி இதை பார்த்து நீங்களும் kozhukattai பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த kozhukattai வந்து எத்தனை நேரம் காரத்தால் பண்ணி சாயங்காலம் சாயங்காலம் நைட்டு ஆனால் கூட இந்த வந்து இந்த kozhukattai வந்து சாஃப்ட்னஸ்ஸே குறையாது, ஹார்ட் ஆகாது, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அது அதனால் அந்த maavu கலர்ற ப்ரிப்ரேஷன் வந்து maavu வந்து நல்லா வேகணும். இன்னொன்று இந்த maavu வந்து கையில் லேசாக ஒட்டுற மாதிரி பதத்துக்கு இருந்ததுனாக்கா எண்ணெயை தொட்டுன்னு பண்ணும்போது நம்ம ஒட்டாமல் வரும். அப்போ தான் வந்து சாஃப்டாக வரும். ரொம்ப கையில் ஒட்டக்கூடாதுன்னு ரொம்ப ட்ரையாக maavu கிளறிட்டோம்னாக்கா அது வந்து ஹார்டாகும். வேக வச்சு எடுத்த உடனே சாஃப்டாக இருக்கும், நாழி ஆக ஆக ஹார்டாகிடும், ஓரம் விரிஞ்சுக்கும். அதனால் வந்து maavu வந்து ஒட்டுற பதம் லேசாக ஒட்டுற பதத்தில் இருந்ததுனாக்கா நம்ம த கையால் எண்ணெயை தொட்டுன்னு பண்ணும்போது நம்ம கையில் ஒட்டாது. அதுவே maavu கிளறி கொஞ்சம் நாழி ஆயிடுதுன்னா அதுவே இறுகின்னு நல்லா சொப்பு பண்ணுறதுக்கு ஈஸியாக அழகாக சொப்பு பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா வரும். இதோ இந்த kozhukattai தான் இது நடுவில் இப்படி விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த விரிஞ்சதை நம்ம எப்படி ஒட்டி நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் அந்த இதில் காமிச்சிருக்கேன். நியூவர்ஸ்க்கு ஓகே, இந்த maavu ஆக்சுவலாக விரியலை, இது நான் உங்களுக்காக இது மாதிரி விரித்து பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வேற ஒரு நல்ல டிஷ்ஷோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
சொப்பு நிறைய எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு இட்லி பிளேட்டில் வரிசையாக டெக்கரேட் பண்ணி இதை வேக வச்சு எடுக்கலாம். இப்போ இது வெந்தாச்சு. இப்போ வந்து kozhukattai ரெடி ஆகிடுது. நீங்களும் எங்காத்துக்கு சாப்பிட வாங்கோ. இன்றைக்கி ஆடி மாதம் தேங்காய் kozhukattai, உப்பு kozhukattai ரெண்டுமே ரெடியாக இருக்குது. எப்போ வேணாலும்.